இந்தியன் எக்கானமியும் ரஷ்யன் எக்கானமியும் ஒரு செத்து போன எக்கானமின்னு சொல்லியிருக்காரு. இந்தியா கூட நம்ம ரொம்ப வருஷமா ரொம்ப கம்மியா தான் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸ்போர்ட்டா இருந்தாலும் இம்போர்ட்டா இருந்தாலும் ரொம்ப கம்மியான அளவுல தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது ஏன்னா இந்தியா இம்போஸ் பண்ணியிருக்கிற டாரிஃப் ரொம்பவே அதிகம். அதனால தான் நம்ம ட்ரேட் ரொம்ப கம்மியா வச்சிருந்தோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியா ரஷ்யால இருந்து ஆயில் இம்போர்ட் பண்றாங்க, அதே மாதிரி வெப்பன்ஸும் இம்போர்ட் பண்றாங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்கும் அமெரிக்கால இருந்து எதிர்ப்பு இருந்துச்சு. Indian economy is the best எக்கானமின்னு நம்ம எவ்வளோ தூரம் இங்கே சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அங்கே அமெரிக்கால டொனால்ட் ட்ரம்ப் நம்ம நாட்டுக்கு ஒரு பெரிய அடியை கொடுத்துருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியுமா? இந்தியால இருந்து நம்ம அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ற கூட்ஸ்ல 25% டாரிஃப் இம்போஸ் பண்ணியிருக்காரு. அதாவது டாக்ஸ் இம்போஸ் பண்ணியிருக்காரு. என்ன ஆகும்னா, நம்ம இங்க இருந்து எக்ஸ்போர்ட் பண்ற கூட்ஸோட விலை ஜாஸ்தி ஆகும். இதுதான் பேசிக்கான விஷயம். இப்போ டொனால்ட் ட்ரம்ப் எடுத்திருக்கிற இந்த ஒரு டிசிஷன் நம்ம இந்தியாவை ரொம்ப மோசமான அளவுல தான் பாதிக்கப்பட போகுது. அதுக்கு முன்னாடி இதோட பேக்ரவுண்ட் தெரிஞ்சுக்கலாமா? ட்ரம்பா இருந்தாலும் நம்ம இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் மோடிஜியா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா இருக்கிற விஷயம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனாலேயே இந்தியன் அமெரிக்கன் ரிலேஷன்ங்கிறது எல்லாருமே பேசப்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். நிறைய விஷயத்துல அவங்க ஒன்னா டிராவல் பண்ணி நம்ம பார்த்திருக்கோம், நிறைய டிசிஷன்ஸ் ஒன்னா எடுத்து பார்த்திருக்கோம். சொல்ல போனா இப்ப ரீசெண்டா நம்ம இந்தியா பாகிஸ்தான் நடந்த வார்ல கூட நடுவுல இனிஷியேட் பண்ணி நின்று அதுக்கான ஒரு டிசிஷன் எடுக்க வச்சது அமெரிக்கா தான். அவ்வளோ நல்ல ரிலேஷன்ல இருக்கும்போது எதுக்காக ட்ரம்ப் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்கணும்? இந்த ஒரு கேள்விதான் இப்ப எல்லார் மனசுலயும் இருக்கும். இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறவங்க நம்ம நாட்டுக்கு இவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை கொடுத்திருக்காங்க. ட்ரம்ப் அவங்களோட சோஷியல் மீடியான ட்ரூத் சோஷியல்ல என்ன போஸ்ட் போட்டிருக்காருன்னு தெரியுமா? இந்தியன் எக்கானமியும் ரஷ்யன் எக்கானமியும் ஒரு செத்து போன எக்கானமின்னு சொல்லியிருக்காரு. இந்தியா கூட நம்ம ரொம்ப வருஷமா ரொம்ப கம்மியா தான் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸ்போர்ட்டா இருந்தாலும் இம்போர்ட்டா இருந்தாலும் ரொம்ப கம்மியான அளவுல தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது ஏன்னா இந்தியா இம்போஸ் பண்ணியிருக்கிற டாரிஃப் ரொம்பவே அதிகம். அதனால தான் நம்ம ட்ரேட் ரொம்ப கம்மியா வச்சிருந்தோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியா ரஷ்யால இருந்து ஆயில் இம்போர்ட் பண்றாங்க, அதே மாதிரி வெப்பன்ஸும் இம்போர்ட் பண்றாங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்கும் அமெரிக்கால இருந்து எதிர்ப்பு இருந்துச்சு. ரஷ்யா யுக்ரைன் வார் நடந்துட்டு இருக்கும்போது இந்தியா ரஷ்யாவை சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் இம்போர்ட் பண்ணா அது கண்டிப்பா ரஷ்யாவை சப்போர்ட் பண்ற மாதிரி தான். ஆனா நம்ம கண்ட்ரில இருந்து மோடிஜி அதை பத்தி கேட்காம ஆயில் அண்ட் வெப்பன்ஸ் எல்லாமே இம்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ இந்த டாரிஃப் இம்போஸ் பண்றதுக்கான முக்கியமான காரணம் இந்தியா ரஷ்யால இருந்து ஆயில் அண்ட் வெப்பன்ஸ் இம்போர்ட் பண்ணதுதான். இந்த 25% டாரிஃபோட சேர்த்து இந்தியா மேல ஒரு பெனால்ட்டியும் ட்ரம்ப் சார்ஜ் பண்ணியிருக்காரு. ஆனா அந்த பெனால்ட்டி ரேட் என்னன்னு இது வரைக்கும் வெளியே வரல. அது ஃபர்தரா டிஸ்கஸ் பண்ணும்போது தான் அதோட டீடைல்ஸ் கம்ப்ளீட்டா வெளியே வரும். இப்போ இந்த டிசிஷன் ஆகஸ்ட் 1ல இருந்து ஃபாலோ பண்ணப்படும்னு சொல்றாங்க. இந்த ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்கு வரதுக்கு முன்னாடி இந்தியாவும் அமெரிக்காவும் ஒரு 5 ரவுண்ட் ஆஃப் சிட்டிங்ஸ் நடத்தியிருக்காங்க. அதுலதான் இது வரைக்குமான டிசிஷன்ஸ் எடுத்திருக்காங்க. இந்த 5 ரவுண்ட்லயும் அமெரிக்கன் சொல்லி இருக்கிற பல விஷயங்கள் இந்தியாவுக்கு அக்செப்ட் பண்ண முடியாம தான் இருந்துச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் நம்மளோட கண்ட்ரி ஒரு டெவலப்பிங் கண்ட்ரி. அதனாலேயே அவங்க சொல்ற ட்ரேடிங் பாலிசிஸ் நம்ம கண்ட்ரிக்கு சியூட் ஆகும்னு சொல்ல முடியாது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படக்கூடாதுங்கிற முக்கியமான காரணம் வச்சுதான் எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப பொறுமையா நம்ம சைட்ல இருந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இது வரைக்கும் நம்ம 5 சிட்டிங் போயிருக்கோம். இன்னும் நெகோசியேஷன்ஸ்க்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஆகஸ்ட் மிட் போல இன்னும் மீட்டிங்ஸ் இருக்கும். அதனாலே இந்த டாரிஃப் ரேட்டுக்கு நெகோசியேஷன்ஸ் இருக்கும்னு பேசப்படுது. ஸோ 25% டாரிஃப் இம்போஸ் பண்ணிட்டாங்கன்னு நமக்கு தெரியும். இது எந்த அளவுக்கு நம்ம இந்தியன் எக்கானமியை பாதிக்கப்படும்னு தெரியுமா? அது நம்ம ரொம்ப பேசிக்காவே ஸ்டார்ட் பண்ணலாம். இந்தியா பேசிக்கலி ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப். மற்ற நாடுகள்ல மேனுஃபேக்சர் பண்றதை விட இந்தியால பண்றது ரொம்பவே கம்மியான ரேட்ல பண்ண முடியும். இந்த ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி நம்ம நிறைய நாட்டுக்கு எக்ஸ்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுல முக்கியமான ஒரு நாடு தான் அமெரிக்கா. போன ஃபினான்ஷியல் இயர் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 18% எக்ஸ்போர்ட் இந்தியால இருந்து அமெரிக்காவுக்கு தான் போயிருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு டாக்ஸ் அவங்க இம்போஸ் பண்ணாங்கன்னா அந்த கூட்ஸோட ரேட் டபுள் மடங்கா அதிகமாகும். அது இந்தியால இருக்கிற கூட்ஸை கண்டிப்பா எஃபெக்ட் பண்ணும். First smart phones, electronics, clothes, gold, gems, jewellery இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம மேஜரா அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றோம். இப்போ டாரிஃப் இம்போஸ் பண்ணதுக்கு அப்புறம் இங்க இருந்து அங்க போற கூட்ஸோட விலை கண்டிப்பா ஜாஸ்தியாகும். ஸோ அமெரிக்கால இந்த ஐட்டம்ஸ்லாம் பை பண்றது ரொம்பவே கம்மியாகும். ஸோ சைமல்டானியஸ்லி அதை எக்ஸ்போர்ட் எஃபெக்ட் பண்ணும் அண்ட் கண்டிப்பா அதை இம்போர்ட்டும் எஃபெக்ட் பண்ணும். இப்படி மேஜரான கூட்ஸ் எஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது நம்ம நாட்டுல இருக்கிற பேசிக்கான கூட்ஸையும் இதை எஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். இப்படி பேசிக்கான கூட்ஸ்ல இருந்து ப்ராமினென்டான கூட்ஸ் வரைக்கும் எஃபெக்ட் ஆனா அது கண்டிப்பா நம்மளோட ஜிடிபி எஃபெக்ட் பண்ணும். இந்த ஒரு விஷயம் முன்னாடியே தெரிஞ்சுதான் இந்த ஃபைனான்சியல் இயரோட ஜிடிபி ரேட் 6.5ல இருந்து 6.2 வரைக்கும் கம்மி பண்ணியிருக்காங்க. ஆனா 25% டாரிஃப் இப்போ இம்போஸ் பண்ணியிருக்கிறதுனால இந்த ஜிடிபி இன்னும் ரொம்ப மோசமா எஃபெக்ட் பண்ணப்படும்னு சொல்றாங்க. இந்த 25% டாரிஃப்ங்கிறது நம்ம நாட்டுல யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயம் கிடையாது. நம்ம ஆல்ரெடி பிளான் பண்ணி தான் வச்சிருந்தோம். ஆனா இவ்வளோ பெரிய ஒரு தாக்கம் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. 6.5 to 6.2 வரைக்கும் கம்மி பண்ணியிருக்காங்க. அது இன்னும் கம்மியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு தான் சொல்லப்படுது. இந்த ஒரு டெசிஷனுக்கு இது வரைக்கும் மோடிஜி எந்த விதமான ரியாக்ஷன்ஸும் கொடுக்கல. ஆனா ராகுல் காந்தி, சசி தரூர் இவங்க எல்லாருமே ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப் சொல்றது கரெக்ட் தானே, இந்தியன் எக்கானமி ஒரு செத்து போன எக்கானமி தானேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி எப்பவுமே ட்ரம்ப் சொல்ற பேச்சு தானே கேட்பாங்க, சோ அதே மாதிரி இதுவும் கேட்டுதான் ஆகணுங்கிற மாதிரி ராகுல் காந்தி சொல்லியிருந்தாரு. சசி தரூர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்ப 25% இம்போஸ் பண்ணியிருக்கிறது நம்மளால கண்டிப்பா ஏத்துக்க முடியாது, நெகோசியேஷன்ஸ் கண்டிப்பா தேவைப்படும். நம்ம இம்போஸ் பண்ணியிருக்கிற டாரிஃப் ரொம்ப அதிகம்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அது கண்டிப்பா ரொம்ப அதிகம் கிடையாது. நம்ம 17% to 18% வரைக்கும் தான் இம்போஸ் பண்ணியிருக்கோம். அதுல இருந்து அவங்க 25% இம்போஸ் பண்ணும்போது எல்லா கூட்ஸ் அண்ட் சர்வீசஸும் எஃபெக்ட் ஆகும். ஸோ ஒரு நெகோசியேஷன்ஸ் கண்டிப்பா தேவைப்படும். ரொம்ப பெரிய அளவுல மாற்றங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இருந்தாலும் நம்ம எக்கானமியை ரொம்ப பாதிக்காத விதத்துல நம்மளால இந்த நெகோசியேஷன்ஸ் கொண்டு வர முடியும். இப்படிதான் சசி தரூர் சொல்லியிருந்தாரு. இதுக்கு நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி என்ன சொல்லுவாரு, அதே மாதிரி பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. அவங்களுக்குள்ள என்ன டிஸ்கஷன்ஸ் போய்கிட்டு இருக்கு, அமெரிக்கா கூட இன்னொரு செஷன்ஸ் உட்காருவாங்களா, என்ன நெகோசியேஷன்ஸ் போகும், இது எதுவுமே நமக்கு தெரியாது. ஃபர்தரா ஆகஸ்ட் மிட் போல ஒரு மீட்டிங் இருக்கும்னு சொல்லப்படுது. ஸோ அப்படி ஒரு மீட்டிங் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க என்ன டிசிஷன் எடுப்பாங்க, டாரிஃப்ல சேஞ்சஸ் வருமா, அதெல்லாம் முடிவு பண்ண முடியும். அப்படி ஒரு சேஞ்சஸ் வரலன்னா இந்தியன் எக்கானமியோட க்ரோத் ரொம்பவே கீழே போயிடும்.